இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப திருமாவேலனின் பெரியோர்களே தாய்மார்களே தொடரின் பகுதி எழுபத்தி நான்கு.
பெரியோர்களே தாய்மார்களே, கட்சி ஆரம்பித்ததுமே இன்று பலருக்கும் முதலமைச்சர் கனவு வந்துவிடுகிறது. இன்றும் சிலருக்கு முதலமைச்சர் கனவு வந்த பிறகுதான் கட்சியே தொடங்கப்படுகிறது. மக்களை படித்தோம், மக்களுக்காக போராடினோம், மக்களுக்காக வாதாடினோம் என்பதே இல்லாமல் போய்விட்டது இன்று. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டதற்கும் ஆட்சியை பிடித்ததற்கும் இடைப்பட்ட பதினெட்டு ஆண்டு காலம் என்பது ஒவ்வொரு அரசியல்வாதியும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாலபாடம். பதினெட்டு ஆண்டு காலமும் பாரத யுத்தம் போல் நடத்தியதால் தான் அரியணையில் அண்ணாவால் உட்கார முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது septermber பதினேழாம் நாள் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது. அதற்கு மறுநாள் திருச்சி நீதிமன்றத்தில் அண்ணாவுக்கு ஆறு மாதம் சிறை என்று தீர்ப்பு வந்தது. ஆறு ஆண்டுகளுக்கு முன் அவரால் எழுதப்பட்டு பதினைந்தாயிரம் பிரதிகள் விற்பனையாகிவிட்ட ஆரியமாயை என்ற புகழ்பெற்ற புத்தகம் வகுப்பு வேறுபாட்டை விதைப்பதாக குற்றம் சாட்டப்பட்டு தடை செய்யப்பட்டது. புத்தகத்தை எழுதிய அண்ணாவுக்கும் அதனை வெளியிட்ட திருச்சி திராவிட பண்ணை கண்ணப்பனுக்கும் ஐநூறு ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அதனை கட்ட இவர்கள் இருவரும் மறுத்ததால் நான்கு மாதம் சிறை தண்டனையை ஏற்றார்கள். இதைத் தொடர்ந்து திமுக கூட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டது, நாடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. தடைகளை பற்றி கவலைப்படாமல் கூட்டம் நடத்துங்கள் என்று திமுக தலைமை அறிவித்தது. குன்றத்தூரில் ஒரு கூட்டம் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்றாலும் மீறி பேசுவதற்கு என் வி நடராஜன் சென்றார். குன்றத்தூருக்குள் அவர் வருவதற்கு முன்னதாக கைது செய்யப்பட்டார். கூட்டம் கேட்க காத்திருந்தவர்களை கலைத்தது காவல்துறை. கலையவில்லை அவர்கள். துப்பாக்கியை எடுத்து ஏழு ரவுண்டு சுட்டார்கள். இரண்டு பேர் படுகாயமடைந்தார்கள். திமுக தொடக்கத்திற்கான முதல் ரத்தம் குன்றத்தூரில் தான் சிந்தப்பட்டது. அண்ணா எழுதிய லட்சிய வரலாறு, ஆசை தம்பி தீட்டிய காந்தியார் சாந்தியடைய, புலவர் செல்வராஜ் எழுதிய கருஞ்சட்டை ஒழிய வேண்டுமா உள்ளிட்ட புத்தகங்கள் congress அரசால் தடை செய்யப்பட்டன. இந்த தடையை கண்டித்து மத்திய congress அமைச்சர்கள் அனைவருக்கும் கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தை அண்ணா அறிவித்தார். பிரிவினை கேட்டவர்களை நான்சென்ஸ்கள் என்றும் காட்டுமிராண்டிகள் என்றும் தனிநாடு கேட்கும் ஈவேரா நாட்டை விட்டு வெளியேறட்டும் என்றும் பிரதமர் நேரு சொன்னதை கண்டித்து ரயில் மறியல் போராட்டத்தை நடத்தியது திமுக. டால்மியாபுரம் என்று மாற்றப்பட்ட ஊரின் பெயரை பழைய கள்ளக்குடி என்று மாற்ற வேண்டும் என்று திமுக கேட்டது. ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தையும் எதிர்த்தது. இந்த மூன்று போராட்டங்கள் தான் முன்னேற்ற கழகத்தை மக்கள் முன் கொண்டு போய் சேர்த்தது. இதனை மும்முனை போராட்டம் என்றார் அண்ணா. திமுகவின் அன்றைய தலைமை நிலையமான அறிவகத்துக்கே வந்து Anna, Nedunchezhiyan, E V K Sampath, Mathiyazhagan, N V Natarajan ஆகிய ஐந்து பேரையும் கைது செய்து அழைத்து போனார் அன்றைய சென்னையின் துணை கமிஷனர் அருள். அது ராஜாஜியின் ஆட்சி. தியாகராய நகர் பசுல்லா சாலையில் இருந்த முதலமைச்சர் ராஜாஜியின் வீட்டின் முன்னால் தினமும் முப்பது நாற்பது திமுக தொண்டர்கள் மறியல் செய்து கைதானார்கள். இப்படி மறியல் செய்வதற்காக வெளியூரில் இருந்தும் ஏராளமானவர்கள் வந்தார்கள்.
டால்மியாபுரம் ரயில் தண்டவாளத்தில் கலைஞர் கருணாநிதி, முல்லை சக்தி, கஸ்தூரி, குமரவேல், குழந்தைவேல் ஆகிய ஐந்து பேர் தலை வைத்து படுத்தார்கள். காவலர்களின் சமாதானத்தை கருணாநிதி ஏற்கவில்லை. உங்கள் முடிவுதான் என்ன என்று கேட்ட காவலர்களிடம் முடிவைத்தான் எதிர்பார்க்கிறோம் என்று கருணாநிதி சொல்ல இறுதியில் அவர் கைது செய்யப்பட்டார். இவர்கள் கைதாகி போனதும் காரைக்குடி ராமசுப்பையா தலைமையிலான ஒரு அணியும், அவர்கள் கைதான பிறகு கவியரசு கண்ணதாசன் தலைமையில் இன்னொரு அணியும் மறியல் செய்தது. ஆத்திரம் கொண்ட போலீஸ் துப்பாக்கிச் சூடு நடத்த பத்து பேருக்கு குண்டு காயம்பட்டு இரண்டு பேர் இறந்தார்கள். இதைத் தொடர்ந்து தூத்துக்குடியிலும் துப்பாக்கிச் சூடு. நாடு முழுக்கவே திமுகவினர் ரயிலை மறித்தார்கள். திமுகவுக்கு இனி அறிமுகம் தேவையில்லை என்ற நிலைமையை அந்த ரயில் மறியல் போராட்டங்கள் தான் உணர்த்தியது. அண்ணாவோடு கைதான ஐந்து பேருக்கும் ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்த Chennai magistrate M A Venkataramana Naidu, எதிரிகளுக்கு ஏராளமான ஆதரவாளர்கள் உள்ளனர் என்பதில் சந்தேகமில்லை, பொதுமக்களின் பெரும்பகுதியினர் அவர்களிடம் பெருமதிப்பு கொண்டுள்ளனர் என்று தனது தீர்ப்பில் குறிப்பிட்டார். கட்சி தொடங்கிய நான்காவது ஆண்டிலேயே நீதிமன்ற தீர்ப்பில் செல்வாக்கான கட்சி என்று திமுக பெயரெடுக்க அவர்கள் நடத்திய போராட்டமே காரணமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்களில் பதினாறு லட்சம் பேரின் நம்பிக்கையை பெற்றது திமுக. Anna, Karunanidhi, Anbazhagan, Sathyavani Muthu, A V P Asaithambi, Kadambur Annamalai, Anandan, Irusappan, A Govindasamy, Pavu Shanmugam, P S Santhanam, M P Sarathi, M P Subramaniam, M Selvaraj, C Natarajan ஆகிய பதினைந்து பேர் சட்டமன்றத்துக்குள் போனார்கள். tamil nadu சட்டமன்றத்துக்குள் திமுக முதன் முதலாக உள்ளே சென்று உட்கார்ந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஏப்ரல் இருபத்தி ஒன்பது. சென்னை வரும் பிரதமர் நேருவுக்கு கருப்பு கொடி காட்டப்படும் என்று அறிவித்த அண்ணா அவர் வருவதற்கு முன்னதாகவே கைது செய்யப்பட்டார். கருணாநிதியும் கைதானார். ஆனால் சென்னை விமான நிலையத்துக்கு பிரதமர் வந்து இறங்கிய போது கருப்பு கொடி காட்டப்பட்டது. சி பி சிற்றரசுவும் நாஞ்சில் மனோகரனும் நாகூர் அனீஃபாவும் தென்னரசுவும் இதனை சாதித்தார்கள். சென்னையின் பல்வேறு இடங்களில் போலீஸ் தடியடி நடத்தியது. சிந்தாதிரிப்பேட்டையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் டி மொய்தீன் பிச்சை, கோவிந்தராவ் ஆகிய இருவர் கொல்லப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் தொடக்கத்தில் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போரை கையில் எடுத்தது திமுக. ஈவேகி சம்பத் தலைமையில் அமைக்கப்பட்ட போராட்ட குழுவில் Karunanidhi, Anbazhagan, Mathiyazhagan, Madurai Muthu, Anbil Dharmalingam, S A Rajamanickam, A Govindasamy, Pavu Shanmugam, Kannadasan ஆகியோர் இடம்பெற்றார்கள். இந்தியை ஆட்சி மொழியாக்க வழிவகை செய்யும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பதினேழாவது பிரிவை கொளுத்தும் போராட்டத்தை திமுக நடத்தியது. இதைத் தொடர்ந்து நடந்த விலைவாசி உயர்வு எதிர்ப்பு போராட்டம் திமுகவை தவிர்க்க முடியாத சக்தியாக மாற்றியது. அன்றைய congress அரசு போலீஸை வைத்து மிக கடுமையாக ஒடுக்கியது. அமைதியாக மறியல் செய்தவர்களையும் அடித்து நொறுக்கி விரட்டினார்கள். வலுக்கட்டாயமாக திமுக கொடிகள் பறிக்கப்பட்டன. கூட்டம் கூட்டமாக கைது செய்து கொண்டு போய் அடைத்தார்கள். இரண்டாயிரம் பேர் மட்டுமே இருக்க முடிந்த சென்னை மத்திய சிறையில் இரண்டு மடங்குக்கு அதிகமானவர்கள் அடைக்கப்பட்டனர்.
சிறைகளுக்குள் அடி விழுந்தது. tamil nadu முழுவதும் இந்த போராட்டத்தில் மட்டும் பதினெட்டாயிரம் திமுக தொண்டர்கள் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டார்கள். நாடு முழுக்க எல்லா நீதிமன்றங்களிலும் இந்த வழக்கு நடந்தது. சிறையில் சென்னையைச் சேர்ந்த கோசு மணியும் ஸ்ரீவில்லிபுத்தூர் பொற்செழியனும் இறந்து போனார்கள். மீண்டும் இந்தி எதிர்ப்பு போர். தீக்குளித்த கீழப்பழுவூர் சின்னச்சாமியும் கோடம்பாக்கம் சிவலிங்கமும் சத்தியமங்கலம் முத்துவும் திமுகவினர்தான். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் பெரும்பாலானவர்கள் திமுக மாணவர்கள். எனவேதான் போராட்டத்தை தூண்டியதாக கலைஞர் Karunaanidhi யை முதலமைச்சர் பக்தவச்சலம் கைது செய்தார். மேலும் பாதுகாப்பு சட்டப்படி தமிழகத்தில் கைதான முதலாம் அவரும் Karunaanidhi தான். அன்றைய மாணவர்கள் அரசியல் தலைவர்களாக பரிணாமம் பெற ஆரம்பித்தார்கள். திமுகவே congress உக்கு மாற்று சக்தி என மக்களை நினைக்க தொடங்கிய போது, congress திருந்தவே திருந்தாது என்று மக்கள் வெறுக்க தொடங்கிய போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் வந்தது. புதர் மண்டி கிடந்த அன்றைய விருகம்பாக்கத்தில் திமுகவின் தேர்தல் மாநாட்டு இடத்தை பார்க்க வந்த Karunaanidhi பதினைந்தே நாளில் அதனை அரங்கமாக ஆக்கி காட்டினார். காடாக இருந்த இந்த இடத்தை, கருநாகங்கள் மலிந்த இந்த இடத்தை, தொட்டால் கொட்டும் கருந்தேள்கள் குடியிருந்த இந்த இடத்தை இப்படிப்பட்ட எழில்மிக்க பூமியாக மாற்றினோம். காடாக இருக்கும் இந்த நாட்டை நாடாக மாற்றி அமைக்க மாட்டோமா என்று கேட்டார் Karunaanidhi. tamil nadu சட்டமன்றத்தின் முதன் முதலில் நுழைந்த போது அண்ணாவே இதை கேட்டுவிட்டார். நாங்கள் இந்த சபைக்கு வந்தது என்றைக்கும் எதிர் அங்கத்தினர்களாகவே இருப்பதற்காக நுழையவில்லை. இன்றைக்கு இல்லாவிட்டாலும் என்றைக்காவது ஒரு நாள் ஆட்சி பொறுப்பை ஏற்கத்தான் போகிறோம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஜூலை நாலாம் நாள் நிதிநிலை அறிக்கை மீது நடந்த விவாதத்தில் அண்ணா பேசினார். அவரது நம்பிக்கை பத்தாண்டுகள் கழித்து நிறைவேறியது. அப்படி நிறைவேற காரணம் அவர் நடத்திய போராட்டங்கள், போராட்டங்கள், போராட்டங்கள் மட்டுமே.